ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான அக்கண்ட தியானத்தை முடித்து கொண்டு ஞானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மிகவும் அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு, பௌத்திக வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் ஆன்மீக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் தேவையான அனைத்து விஷயங்களையும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நமது வாழ்க்கையில் நம் ஆனந்தத்தை வேண்டும் என்றும் நினைக்கிறோம், அதே சமயத்தில் முன்னேற்றமும் வேணும் என்று நினைக்கிறோம் அல்லவா? அது வேண்டும் என்றால் நமக்கு ஞானம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது எளிதில் நாம் பெற முடியும். சோ அந்த ஞான களஞ்சியம் பகுதியில் இன்றைக்கு முதலில் நாம் தெரிந்து கொள்வது எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். சோ பத்ரிஜியின் தகவலில் நாம் ஒவ்வொரு நாளும் Soul Lessons and Soul Purposes புத்தகத்திலிருந்து நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சி தான் All is in Divine Order என்ற பாடத்தை தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஆங்கிலத்தில் பார்க்கலாம், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம் மாஸ்டர்ஸ். இந்த தகவலை சார் டா நாங் வியட்நாமிலிருந்து 24/8/2016 எழுதியிருக்கிறார். All is in Divine Order 4. Do not judge events and experiences as good or bad according to your ego's point of view. Everything that happens is in divine order to support your soul's determination to grow. The more you perceive every circumstance as grist for mill of your spiritual growth, the more you empowered you become. All circumstances turn into opportunities for your advancement. As you continue to accept divine order, the veil between past and present thins as your higher self reveals the perfect pattern hidden in all things. Look at each aspect of your life through the filter of divine order, accepting that everything happens for a reason. It will allow you increase your calm no matter what confusion surrounds you. Achieving personal space is your greatest lesson and assures the highest level of creativity. Live and let live and go out and enjoy yourself.
இதனுடைய தமிழாக்கம்: எல்லாமே தெய்வீக வரிசையில் உள்ளது. உங்கள் ஈகோவின் பார்வையின்படி நிகழ்வுகளையும் அனுபவங்களையும் நல்லது அல்லது கெட்டது என்று மதிப்பிடாதீர்கள். நடக்கும் அனைத்தும் உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான உறுதியை அதிகரிக்க தெய்வீக வரிசையில் உள்ளன. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான தூணாக நீங்கள் எவ்வளவு அதிகமாக உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் சக்தி அடைகிறீர்கள். எல்லா சூழ்நிலைகளும் உங்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளாக மாறும். நீங்கள் தெய்வீக ஒழுங்கை தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் உயர்ந்த சுயமானது எல்லாவற்றிலும் மறைந்திருக்கும் சரியான வடிவத்தை வெளிப்படுத்தும் போது கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இடையிலான திரை மெல்லியதாகிறது. தெய்வீக ஒழுங்கின் வடிகட்டியின் மூலம் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாருங்கள். எல்லாமே ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை சூழ்ந்திருக்கும் குழப்பம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்குள் அமைதியை அதிகரிக்கும். தனிப்பட்ட அமைதியை அடைவது உங்கள் மிகப்பெரிய பாடமாகும். மேலும் படைப்பாற்றலின் மிக உயர்ந்த நிலையை உறுதி செய்கிறது. வாழு, வாழவிடு, வெளியே சென்று மகிழு. ஸோ இது மாஸ்டர்ஸ் பத்ரிஜி அவர்கள் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தகவல். நாம ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு இருக்கோம், எல்லாமே அந்த தெய்வீக வரிசையில் இருக்கு அப்படின்றத நாம உணரணும் அப்படின்ற விஷயத்த நாம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ என்ன இதுல சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எதுவுமே தன்னிச்சையா நடக்கல, எல்லாமே அந்த தெய்வீக வரிசையில தான் எல்லாம் பிளான் பண்ண மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத உணர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு இங்க இந்த பூமி அப்படின்றது நமக்கு தெரியும், இது ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு நமக்கு தெரியும். எதனால நிறைஞ்ச பள்ளிக்கூடம்? இசை பள்ளிக்கூடமா என்ன பள்ளிக்கூடம் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களால நிறைஞ்சிருக்கிற அந்த திரையரங்கம் மாதிரி இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம். ஸோ இந்த பள்ளிக்கூடத்துல நாம என்ன கொடுக்கிறோமோ, அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு பேச்சும் நம்ம என்ன வெளியில கொடுக்கிறோமோ அதனை தான் நாம திரும்பி பெறறோம். நாம என்ன சிந்திக்கிறோமோ அது வெளியில வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிட்டு நமக்கு திருப்பி கொடுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நாம ஒவ்வொரு பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நாம வந்து இங்க ஏதோ நாம ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க எல்லாமே தனிச்செயலா ஆட்டோமேட்டிக்கா நாம பிளான் பண்ணி பண்ணி தான் நடக்குது. எதுவுமே ஸ்டார்டிங் சடனா எதுவுமே நடக்கல அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட இந்த யூனிவர்சல் லா அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த விதிகள் அப்படின்னு இருக்கு, அதுல வந்து பார்த்தோம்னா இங்க எதுவுமே சரியா தான் இருக்கு. எது ஒருத்தருக்கு மேல கொடுக்கறது ஒருத்தருக்கு கம்மியா கொடுக்கறது அப்படின்ற எந்த ஒரு பார்ஷியாலிட்டியுமே கிடையாது. இம்பார்ஷியலா தான் இருக்கு அப்படின்னு. அண்ட் கடவுள் அப்படின்றவர் வந்து ரொம்ப அன்பு நிறைந்தவர். அவர் யாருக்குமே அந்த பாகுபாடு பார்க்க மாட்டாரு. எல்லாரையுமே அவர் அன்பா தான் பார்க்கிறார். எல்லாருக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை தான் பார்க்கிறாரே தவிர்த்து வேற எதையுமே அவர் பார்க்கல. அண்ட் இந்த ஆன்மா இந்த விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு அனுபவமும் அதுக்காகத்தான் இருக்கு. இது எல்லாமே எங்க போய் சேருது அப்படின்னா அந்த உயர்ந்த சுய, நம்மளுடைய அந்த உயர்ந்த சுயத்துக்கிட்ட போறதுதான் இதோட முக்கியமான நோக்கமா இருக்குது. அண்ட் இது வேற எங்கேயாவது படிக்க முடியாதான்னா இல்ல, இந்த பூமியில இருக்கிற இந்த பள்ளிக்கூடத்துலதான் நாம படிக்க முடியும். இது ஒரு பெரிய ஒரு லேப் மாதிரி, ஒரு ஆய்வகம் மாதிரி. எல்லா விஷயங்களையுமே இந்த ஆய்வகத்துலதான் நாம படிச்சு முன்னேற முடியும். இங்க நாம கண்டிப்பா படிக்கணும், அது நாம தேர்ச்சி பெறணும். அது நம்மளுடைய அந்த உயர்வுக்கு நமக்கு உதவியா இருக்கு, ஆன்ம உயர்வுக்கு நமக்கு உதவியா இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்க பார்க்கிறது எப்படி பார்க்கணும், அதாவது எல்லாத்தையுமே உங்களுடைய அந்த ஈகோ, அகங்காரம் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, அந்த பார்வையில எதையுமே பார்க்காதீங்க. எல்லாமே அந்த தெய்வீகத்தின் வழியில தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த தெய்வீக பார்வையில தான் நடக்குது, அந்த வழியில பாருங்க. ஏன்னா இது நமக்கு நல்ல, இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு நாம அனலைஸ் பண்ணுவோம். ஆனா எப்படி அனலைஸ் பண்ணணும்னா அந்த டிவைன் ஆர்டர், அந்த தெய்வீகத்துல வழியில தான் நடக்குது, அதுல இருந்து நாம பார்க்கணும். இது எல்லாமே நம்மளுடைய ஆன்ம, அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சி அப்படின்றது வந்து நமக்கு கன்ஃபார்ம், கண்டிப்பா அது நடக்கும், அதை உயர்த்தும். இதுதான் இந்த தெய்வீக வரிசையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுதான் இது நடக்கும். நம்ம எப்ப அகங்காரத்தின் வழியா நம்ம பார்க்கிறோமோ, அந்த பார்வையில பார்க்கிறோமோ, அது கண்டிப்பா நடக்காது. இந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் வந்து பார்த்தோம்னா நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு இருக்கிற ஒவ்வொரு தூணா இருக்கு. இப்ப நமக்கு மதுரையில ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்றோம், அது எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளுடைய இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒவ்வொரு தூணா விளங்குது நம்மளுடைய இந்த நம்ம சுத்தி இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையுமே. ஸோ அவ்வளவு அதிகமாக நாம சக்தி நிறைந்தவங்களா நாம ஆயிட்டு இருக்கோம். எல்லா சூழ்நிலைகளுமே நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும்தான். இது எல்லாத்துக்குமே நமக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்புகள் தான், நம்ம முன்னேறத்திற்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்புகள் அப்படின்றத நாம ஆணித்தனமா நம்புறதுக்கு நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளாட்ஃபார்மா விளங்குது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இது மாறும் அப்படின்னு அவங்க கிளியரா சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அந்த தெய்வீக ஒழுங்கு அப்படின்றது நம்ம தொடர்ந்து நாம அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளோட அந்த உயர்ந்த சுயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஹையர் செல்ஃப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த சரியான விஷயத்தை நமக்கு எடுத்துரைக்கும். நம்ம அதை ஈகோல இருந்து பார்க்கும் பொழுது அது நடக்கவே நடக்காது. ஆனா நாம அந்த டிவைன் ஆர்டர் அதுல இருந்து நாம ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த ஆன்ம கண்ணோட்டத்துல நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனுபவத்துல இருந்து நான் என்ன கத்துட்டு இருக்கேன், இது நடந்திருக்கு, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத நாம பார்க்கும் பொழுது நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே புரிய வரும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நாம என்ன பண்றோம், நம்ம அகங்காரத்தின் வழியா பாக்குறோம்னா, ஓ அவங்க எனக்கு இந்த கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான் வரும். ஆனா அதுவே நம்ம அந்த தெய்வீக கண்ணோட்டத்தோட பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்ம கண்ணோட்டத்தோட நம்ம பாக்குறப்ப என்ன நடக்குதுன்னா, ஓகே இந்த விஷயம் எனக்கு நடந்திருக்கு, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும், ஓகே அடுத்த நான் இன்னொரு முறை நான் இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இது இந்த மாதிரியான விஷயத்த நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்றது தோணுமே தவிர்த்து நம்மளுடைய அந்த அவங்க மேல இருக்கிற மதிப்போ நமக்கு நடந்திருந்த அந்த சூழ்நிலையோ நமக்கு பெரிய பாதிப்பை நமக்கு கொடுக்காது. சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே தெளிவா தெரிய வரும். எப்படி நம்ம சொன்னோம், நேத்திக்கு பார்த்தோம், இதையும் நாம பார்த்தோம். அதாவது நாம வந்து ஒரு மலையை நம்ம நேரா பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும், மேல இருந்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும். சோ அதனால நம்ம ஒரு அடி பின்னாடி எடுத்து வச்சு அந்த டோட்டல் வியூவை பார்க்கணும், இல்ல மேல போய் டோட்டல் வியூவை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சூழலுக்குள்ளேயே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்க கூட நாம அந்த டிவைன் ஆர்டர் வழியா, அந்த தெய்வீக ஒழுங்கின் அந்த வழியா நாம பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த உயர்ந்த சுயம் அப்படின்றது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த சரியான வடிவத்தை நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, பாஸ்டுக்கும் பிரசன்ட்டுக்கும் இருக்கிற அந்த திரை அப்படின்றது வந்து ரொம்ப மெல்லியதா மாறிடுது. அப்போ நமக்கு என்ன நடக்கும், ஓ இதெல்லாம் நாம இதுக்கு முன்னாடி ஏதோ யாருக்கோ இது பண்ணி இருக்கோம், இந்த பிறவில நாம் அந்த பிறவில நாம பண்ணது இந்த பிறவில நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற பாடங்கள் எல்லாமே நமக்கே ஆட்டோமேட்டிக்கா புரிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு கஷ்டமா இருக்குமா? இல்ல இல்லையா? அதுக்குதான் இங்க நம்ம அந்த தெய்வீகத்தின் ஒழுங்கின்படி நாம பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இதை எப்படி அவங்க வச்சுக்கணும் அப்படின்றாங்கன்னா, ஒரு வடிகட்டியா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம எப்படி நம்ம வீட்டுல ஏதாவது அந்த தண்ணியில ஏதாவது விழுந்துருச்சு, இல்ல ஏதாவது பால்ல விழுந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு வடிகட்டி போட்டு அதை நம்ம எடுத்துருவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த தெய்வீக ஒழுங்கு அப்படின்ற அந்த வடிகட்டியை நம்ம போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் வழியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு அம்சத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரே ஒரு காரணத்திற்காக தான் நடக்குது. வெவ்வேறு காரணங்களே கிடையாதுங்க. ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது அப்படின்றது நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த விஷயத்தினால நமக்குள்ள இருக்கிற அந்த சூழலாகட்டும், அந்த குழப்பமாகட்டும், எதுவா இருந்தாலும் சரி, அது நம்மளை பாதிக்காது. நமக்கு ஒரு விதமான ஒரு அமைதியை கொடுக்கும். அந்த தனிப்பட்ட அமைதி அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான பாடம். அண்ட் அப்போ நான் அந்த நிலையில நாம என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த படைப்பாற்றல் அப்படின்றது மிக உயர்ந்த நிலைக்கு நாம போறோம். ஏன்னா நாம அதிகமான நாம அந்த சூழல்ல போய் மாட்டிக்காம நம்மளால அந்த வடிகட்டி மூலமா நம்ம பார்க்கும் பொழுது அந்த படைப்பாற்றல் அப்படின்றது நமக்கு அந்த எனர்ஜி அப்படின்றது நாம ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்ப நமக்கு என்ன ஆகும், அந்த கிரியேட்டிவிட்டி எப்படி பண்ணணும் அப்படின்றது வந்து நமக்கு அதிகமாகி நமக்கு உயர்ந்த நிலையை கொடுக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க, நீங்களும் வாழுங்க, எல்லாரையுமே வாழ விடுங்க, அண்ட் உங்களையும் வெளியில போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நாம உள்ளேயே இருந்தோம் அப்படின்னா, அந்த சூழலுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நம்மளால எதையுமே என்ஜாய் பண்ணவும் முடியாது. அப்ப நாம என்ன செய்யணும், நாம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நாம இதே இடத்துல இருந்தோம் அப்படின்னா, அந்த சூழலுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாது. நாமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், நாம வந்து ஆன்மாக்கள்னு புரிஞ்சுக்கிட்டோம், இங்க படிக்க தான் வந்திருக்கோம், நாமெல்லாம் அந்த பரமான்மாவோட ஜீவாத்மாக்கள் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும், நாம ஒவ்வொரு விஷயத்திலயுமே அந்த தெய்வீகத்தின் ஒழுங்கு அப்படின்ற அந்த வடிகட்டி மூலமா நாம பார்த்து நம்ம பாஸ்டுக்கும் ப்ரெசன்ட்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த திரையை மெல்லியதை ஆக்கிக்கிட்டு நாம எல்லாமே நம் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நடக்குது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஆன்மாவின் முன்னேற்றத்துக்காக தான் இந்த ஆன்மாவே டிசைட் பண்ணி வந்திருக்கு. இந்த அனுபவங்கள் எல்லாமே என்னுடைய அந்த ஆன்ம முன்னேற்றத்துக்கு உதவுது. எல்லா சூழலும் சரி, ஒவ்வொரு வாய்ப்பு தான் அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு பெரிய உண்மை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இதுக்கு எல்லாமே ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எல்லாமே அந்த தெய்வீகத்தின் வரிசையில் உள்ளது அப்படின்றத நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாடம் பற்றின்மை. நாம எதுலையுமே பற்று இருக்கக்கூடாது. பற்று அப்படின்றது இல்லாம இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். எதுல பற்று வைக்கணும், எதுல பற்று வைக்கக்கூடாது, அந்த பற்றை எப்படி விடணும் அப்படின்றத கூட நாம பார்த்தோம். ஸோ இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த தெய்வீக வரிசையின் பாடம். ஸோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த PMCக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள் மாஸ்டர்ஸ். அடுத்து நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம பார்க்கலாம். கிரகலட்சுமி மேடம் நமக்கு ரொம்ப அழகா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காலை தியான மலர் ரொம்ப அருமையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம கேட்டுக்கிறோம் காலையில. மற்ற மாஸ்டர்களோட பதிவுகள், அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கருத்துக்கள், அதோட தினம் ஒரு மந்திரத்தையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது நமக்குள்ள கண்டிப்பா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் இருக்கும். இந்த மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தணும்னா அதுக்குரிய ஒரு தியான நிலை நமக்கு வேணுங்கிறதுனால தான் அகண்டம் தியானம் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு தடவையும் இந்த நம்ம பகுதியை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏழாம் தந்திரம். ஏழாம் தந்திரத்துல முதல் பாடலா இந்த பாடல் எடுத்துட்டு வந்திருக்கு. இந்த பாடலோட தலைப்பு கருணை மாமழை கடவுள். கரெக்டு தான் இல்லையா? கடவுள் நம்ம சொல்றது உள்கடன்னு சொல்லலாம். உள்ள கடந்தாதான் அந்த கடவுள் தன்மை நம்மளால பார்க்க முடியும். உள்ள கடக்கிறதுக்கு தான் நம்ம தியானமும் பண்றோம். அகப்பயணம், அந்த அகப்பயணத்துக்கான ஒரு எண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அது கடவுள். தமிழோட வார்த்தை எவ்வளவு அழகு இல்லையா? கருணை மாமழைன்றாங்க. மழைக்கு ஒரு குணம் உண்டுன்னு அடிக்கடி நம்ம பார்த்திருப்போம். அந்த மழை எங்கனாலும் பெய்யும். ஒரு பாலைவனமா, பாறையா, இங்க ஏதாவது முளைக்குமா, இதனால ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு யோசிக்காததுதான் உண்மையிலே கடவுள் தன்மை. கடவுள் தன்மை ஒரு வகையில பயனற்றது அப்படிம்பாங்க. ஏன்னா பயனற்றதுதான் பயன் உள்ளதுக்கு ஆதாரமா இருக்க முடியும். இங்க கருணை மாமழை கடவுள், அந்த கருணையே ஒரு மழையா பொழியக்கூடியதுதான் உண்மையான கடவுளா இருக்க முடியும். இப்ப அந்த பாடலை பார்ப்போம். மேலென்று கீழென்று இரண்டர காணுங்கால் தான் என்றும் நான் என்றும் தன்மைகள் ஓராறும் பாரெங்கும் ஆகி பரந்த பராபரம் கார் ஒன்று கற்பகம் ஆகி நின்றானே அப்படிங்கிறார். இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மேலென்று கீழென்று நமக்கு இருக்கும் நிறைய விஷயத்துல நம்மளை விட்டு யாராவது தாண்டி போயிடுறாங்களா, இல்ல மேல உலகத்துலதான் தேவர்கள் இருக்காங்க, நம்ம கீழே இருக்கிறோம். அந்த இருமைத்தன்மை, துவைத தன்மை. அத்வைதன்றது ஒரே இது, ஒன்னஸ், ஒன்றுதான், எதுவுமே ஒன்றுதான். கடவுள் மட்டும் இல்ல, மொத்த பிரபஞ்சமும் ஒன்றுதான். அந்த தன்மையில இருந்தா அத்வைதம். நீ ரெண்டா பிரிச்சுட்டீன்னா அது துவைதம். அது மேலென்று கீழென்று ரெண்டரை காணுங்காலுங்கிறார். ரெண்டா நீங்க பிரிச்சுட்டே இருப்பீங்க எல்லாத்தையுமே. நம்ம எப்பவுமே நல்லது கெட்டது, வெளிச்சம் இருட்டு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டே இருப்போம். இருட்டு உண்மையிலே வெளிச்சத்துக்கான ஆதாரம், ஒரு நல்லதுக்கான ஆதாரம் உண்மையிலே தீயதுதான். அந்த தீயது நடக்கும் போதுதான் எது நல்லது நமக்கு தெரியுது உண்மையிலே. அதற்கான ஆதாரத்தை நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஏன் அப்படி பிரிக்கிறோம்னா, தான் என்றும் நான் என்றும்ன்றோம். நான் வேற நீ வேறன்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயம்தான் நம்மளை பிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நான் என்ற தன்மைகள் ரெண்டு தன்மைகளை சொல்லலாம். ஓர் ஆறு தன்மைகள்ன்றாங்க. இந்த ஓர் ஆறு தன்மைகள் நல்ல தன்மைகளும் இருக்கு, தீய தன்மைகளும் இருக்கு. தீய குணங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். அர்ஷத் வர்க்கங்கள் நம்ம சொல்லுவோம். காம, குரோத, லோப, மோக, மதம், மாச்சரியம் அப்படின்னு. காமம்னா என்னது? ஒரு விருப்பம். குரோதம்னா அது கிடைக்கலன்னா வரக்கூடிய கோபம். லோபம்னா ஒரு பற்று, அதோட பேராசையும் கூட. மோகம்னா மயக்கம். அந்த மயக்கத்துல இருக்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா மதம், கர்வம் வருது. அதுக்கப்புறம் மாச்சரியம். மாச்சரியம்னா அதுல இருந்து பொறாமையும் வருது, வெறுப்பும் வருது. இதெல்லாம் இல்லாத இருக்க வேண்டிய குணங்கள், அதால இருக்கக்கூடாது. இருக்கிற குணங்கள் என்னன்னு பார்த்தா அதுவும் ஒரு ஆறு சொல்றாரு. தர்மம் இருக்கணும், சோம்பல் தன்மை இல்லாம இருக்கணும், பொறுமை இருக்கணும், தைரியம் இருக்கணும், பொறாமைன்ற குணத்தை நம்ம நீக்கிடணும். இந்த மாதிரி நமக்கு இன்னும் 6 தன்மைகள் இருக்கு. அந்த 6 தன்மைகள்ல நம்ம எப்ப புரிஞ்சுப்போம் அப்படின்னா ரெண்டா பிரிக்காதப்போ. ரெண்டா பிரிச்சிட்டோம்னா, நான் என்றுன்னு பிரிச்சோம்னா அந்த தன்மைகள் தான் நமக்குள்ள இருக்கும். நான் வேற நீ வேற நினைச்சோம்னா இந்த தன்மைகள் எல்லாமே நமக்குள்ள வந்துடுது இல்லையா? எந்தெந்த தன்மைகள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பாரெங்கும் ஆகி பரந்த பராபரம் அப்படிங்கிறாங்க. பார்னா என்ன? பூமி. இந்த உலகம் மொத்தமும் நிறைஞ்சு வியாபிச்சிட்டு இருக்க அந்த பராபரத்தோட தன்மை எப்படிப்பட்டது? கார் ஒன்று. கார்னா என்ன? கார் மேகம். கார் மேகம் தான் மழை பெய்ய முடியும் இல்லையா? வெறும் மேகத்துல ஒரு மழையும் இருக்காது. அந்த கார் மேகம் கற்பகம் ஆகி நின்றானேன்ட்டார். வெறும் மழையை மட்டும் சொல்லல, மழைன்னு பெஞ்சாலே அந்த மழைக்காக நம்ம பூமியே காத்து இருக்கும். பூமி வந்து அப்படியே நம்ம காஞ்ச பூமியில மழை பெஞ்சதுன்னா அந்த பூமி அந்த நீரை அப்படியே குடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும் நமக்கு. அந்த அளவுக்கு அது உறிஞ்சு கொள்ளும் தனக்குள்ள. அந்த கார்மழை மட்டும் இல்லையா, கற்பகத்தரு. கற்பகத்தரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தேவலோகத்துல ஒரு மரம், அந்த மரத்துக்கடியில உட்காந்து நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் மொத்தமே ஒரு கற்பகத்தரு. அந்த தரு நமக்கு அந்த தருக்களை தான் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி நம்ம மாறி போயிடுவோமா? ஏன்னா அது வியாபிச்சு இருக்கு. அந்த கற்பகத்தை தாண்டி நம்ம எங்கேயும் போகவும் முடியாது. அந்த மழையில நனையாம நம்மளால இருக்கவும் முடியாது. அந்த மாமழையில நம்ம நனையிறோம், கருணை மாமழையில நனையிறோம். அந்த கற்பக தரு கீழே தான் இருக்கும். ஆனா எப்ப புரியும்னா, தான் என்று நான் என்று நீ பிரிக்காம இருக்கிறப்போ புரிஞ்சிடும். அப்ப பாரெங்கும் ஆகி பறந்த அந்த பராபரத்தோட தன்மையை புரிஞ்சுப்போம். அவர் கற்பகமா ஆகி நிக்கிறாருன்ற அந்த குணத்தையும் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் இல்லையா மாஸ்டர்ஸ்? இப்ப இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பாருங்க.
மேலென்று கீழென்று இரண்டர காணுங்கால் தான் என்றும் நான் என்றும் தன்மைகள் ஓராறு தன்மைகள். அது எந்த தன்மையா இருக்கணும்னு நம்ம பிரிக்கும் போது ஒரு தன்மை, இணையும் போது ஒரு தன்மைகள் இருக்கு. பாரெங்கும் ஆகி பரந்த பராபரம் கார் ஒன்று கற்பகம் ஆகி நின்றானேன்ற அந்த கற்பகத்தோட தன்மையை நம்ம உணரணும். நீ கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு, நீ விரும்புறதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் அது தயாரா இருக்கு. நம்ம எந்த நிலையில அதை கேட்கணுன்றதுதான் நம்ம கையில இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்ம எதற்காகவும் ஏங்கவே மாட்டோம். ஏன்னா கேட்டவுடனே கேட்டவுடனே கிடைச்சிட்டா எதுக்கும் ஏக்கம் வராது இல்லையா? அந்த ஏக்கம்ன்றதே நம்மளை விட்டு நீங்கி போயிடும். நமக்குள்ள அருமையான அந்த அமைதித்தன்மை வரும். இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி masters.
Thank you Bindu ma'am.
Thank you madam.
Live cut பண்ணிக்கிறேன்.
மாஸ்டர்ஸ், கரூர் தியான மகாயக்ஞம் அப்படின்னு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்குது. செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி கரூர்ல நடக்குது. எல்லாருமே தவறாம வந்து கலந்து கொள்ளுங்கள். இப்ப நம்ம பார்த்தோம் ஒரு பாடல், கற்பக மரம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் அந்த கரூர் தியான மகா யக்ஞம் அப்படின்றது. எப்ப நாம அந்த யக்ஞங்கள்ல பார்ட்டிசிபேட் பண்றோமோ நாம அதிகமான தெய்வீக ஆற்றலை நாம பெறுறோம். அந்த தெய்வீக ஆற்றலை பெறும் பொழுது நம்ம தராதரம் அப்படின்றது உயருது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது. ஸோ எல்லாருமே தவறாம கலந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you. லைவை கட் பண்ணிக்கிறேன் மேம்.